ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் லீவு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி உடம்பு சரியில்லை, அதனால நான் ஆஃபீஸ் போகல. இப்போ நான் வீடியோ பண்ணுறதை பார்த்தாலும் ஆஃபீஸில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, உனக்கு உடம்பு சரியில்லை ஆனால் நீ வீடியோலாம் பண்ணுற, வீடியோ போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு படுத்தோன்னா படுக்க வச்சிரும். அதனால் மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக இப்போ தான் நான் ரெடியானேன். ரெடி ஆகிட்டு ரொம்ப உடம்பு டயர்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளை புத்துணர்ச்சி பண்ணுறதுக்காக நாங்கள் ஒரு லாங் ட்ரிப் போக போகிறோம். என்ன லாங் ட்ரிப் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஃப்ளாட்டுக்கு தான். எங்களோட ஃப்ளாட்டுனா அது எங்களோடதுன்னு சொல்ல முடியாது, எங்களை ஃப்யூச்சரில் எங்களோட தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாமா என்னை திட்டுறாரு, என்னன்னு தெரில. என்னங்க அங்கிள் திட்டுறீங்க? சொல்லுங்க.
ஸ்டக் ஆயிட்டாரு.
Love you வா வா செல்லக்குட்டி, லவ் you.
Uncle திட்டுறாரு, என்னன்னு தெரியல.
கூட வாங்க.
நான் என்ன பேசினாலுமே அங்கிள் ஏதாவது ஒரு குறை சொல்லிடுறாரு.
கேமரா கிளாரிட்டி.
வண்டியில சும்மா அப்படியே போயிட்டு அப்படியே வரப்போறோம். எங்க போறோம் தம்பி?
ஃபிளாட்டுக்கு
வா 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 வா, ஏறு வா.
அங்கிள் ரொம்ப அவசரப்படுறாரு.
அப்படியே போயிட்டு அப்படியே வருவோம். மழை பெஞ்சுன்னா இன்னும் ஜாலியா இருக்கும்.
லாங் ட்ரிப் அங்கிள் வந்துட்டு லாங் ட்ரிப் கூப்பிட்டு போக போறாரு. வண்டியில நாங்க அப்படியே போயிட்டு அப்படியே திருப்பி ரிட்டர்ன் வர போறோம். எங்க ஸ்ட்ரீட்டை ரெண்டு சுத்து சுத்திட்டு திருப்பி வர போறோம். அதுதான். இப்போ நாங்க எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, சும்மா ஒரு காட்டுக்கு தான் வந்திருக்கோம். காலைல இருந்து உடம்பு சரியில்லை, படுத்திருந்தேன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்தது ஒரு மாதிரி போரிங்காக இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து பக்கத்தில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்த பாருங்க. இது எங்களோட கனவு இல்லம் இங்கே தான் வரப்போகுது. ஆமாம், அது வந்துட்டு நாங்கள் சக்ஸஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறோம். பாருங்க, அங்கிள் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, தம்பியை வச்சு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. 2-3 நாளாக வீடியோஸே போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சேனல் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா வியூஸே போகலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா தெரியல, ஏன் ரீசன் அப்படின்றது தெரியல. வியூஸே போகலை. அதனால எனக்கு கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு, வியூஸ் போகலை. அதனால் வந்துட்டு நானும் வீடியோ போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் வீடியோ எடுக்கவும் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா டைம் இல்லை, அதனால் வீடியோ எடுக்கலை. இப்போ வந்துட்டு சரி என்ன ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே லாங்காக நாங்கள் வந்துட்டோம். மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் சூப்பராக ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏரியாவே சூப்பராக இருக்குங்களா? கிட்டத்தட்ட இந்த சரௌண்டிங்கில் வீடே இல்லை, அந்த லாஸ்ட்டில் ஒரு வீடு இருக்குது. பசங்க சூப்பராக ஸ்கூல் முடிஞ்சு வந்துட்டாங்க. வந்துட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே ரிலாக்ஸாக அந்த பக்கம் வந்தாச்சு. இப்போ நாங்கள் சார்ஜ் பண்ணிட்டு எல்லாரும் ஃபேமிலியாக கிளம்பியாச்சு.
அடுத்ததா தோசை திங்கிறதெல்லாம் லைவா பார்த்து
அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
சோறு திங்க.
இந்த பொண்ணு வந்துட்டு ஸ்நாக்ஸ் கேட்டுச்சு, வேண்டான்னு சொல்லவும் கோவத்துல இருக்காங்க அவங்க அம்மா. எல்லாத்துக்கும் ஒரு லஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளாட்டில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு டிஃபன் தான் சாப்பிட வந்திருக்கோம். இது நாங்கள் இருக்க ஏரியாவில் ஒரு சின்ன ஹோட்டல் தான். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இது எங்கள் ஊரில் இருக்க சாம்பார் ஸ்டைலில் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நான் மட்டும் இட்லி ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். தம்பி வந்து சப்பாத்தி, பாப்பாவும் சப்பாத்தி, அங்கிள் வந்துட்டு கல் தோசை ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் எல்லாமே ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு, சாப்பிட முடியல இருந்தாலும் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு மெடிக்கல் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு தான் கிளம்புறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் எண்டில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா எனக்கு லாஸ்ட் சண்டே வந்துட்டு நான் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் அந்த 1 வீக் ஃபுல்லாக என்னோட youtube அக்கௌண்ட்டு லாக் ஆயிருந்துச்சு. என்ன இஷ்யூனே தெரியல. நான் என்ன ட்ரிக் யூஸ் பண்ணி அந்த அன்ஃப்ரீஸ் பண்ணினேன் அப்படின்றத நீங்கள் கமெண்டில் கேட்டிங்கன்னா உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ வாட்ச் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. எங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்டில் ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்குது. வீடியோ கடைசி வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே புரியும். அந்த எண்டு வீடியோவை பார்த்துட்டு அதுக்காக ஸ்ட்ரைட்டாக எண்டுக்கு போயிடாதீங்க. தயவுசெய்து ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எண்டில் எப்படி இருக்குது அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நாங்கள் வந்து மெடிக்கல் தான் போயிட்டு மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன். வீக்லி 3 டேஸ் இந்த மாதிரி மாத்திரை சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டில் இப்போ அடுத்த செக்மெண்ட் அதுதான் வரப்போகுது. பாருங்கள், பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களோட சின்ன ஒரு மெமரி தான். இது பாப்பா வந்து 2 வயசாக இருக்கிறப்போ பாடின பாட்டு.
ஆளியிலே கண்டெடுத்த அற்புத ஆலிமுத்து தொட்டி மேல முத்து மாலை, சின்ன தம்பி இசை பாட சின்ன பூவா விளையாட, பாட்டெடுத்து நாம் படிச்சா கட்டருவி கண்ணுறங்கும், பட்ட மர பூ மறுத்தா பறையில நீ சுரக்கும், ராகம் என்ன ராகம் என்ன அறிஞ்சா நாம் படிச்ச, ஏழெடுத்து எட்டு கட்டி புரிஞ்சா நாம் படிச்ச, நாம் படிச்ச நேரமெல்லாம் யார் கொடுத்தா சாமிதான், ஏழெடுத்து எட்டடிச்சா கண்ணுறங்கும் சாமிதான், தொட்டி மேல முத்து மாலை, சின்ன தம்பி இசை பாட சின்ன பூவா விளையாட.
இப்போ தான் எங்களுக்கு ஒரு ஓல்டு செல்லுலேருந்து கிடச்சிது. அதனால தான் இந்த மெமரி.
நன்றி.